ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் வெள்ளி விழாவை தவறவிட்ட எம்ஜிஆரின் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் mgr நடித்து நூற்றி நாற்பது நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை குறிப்பிட்டிருக்கிறேன் என்பதை உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் வெளிவந்த குலேபகாவலி, இந்த படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளிவந்த அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஓடியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் நாடோடி மன்னன், இந்த படம் மிகப்பெரிய தியேட்டரான மதுரை தங்கம் தியேட்டரில் நூற்றி நாற்பது நாட்கள் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த படம் அன்பேவா, இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் ஓடியிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் ஒளிவிளக்கு, இந்த படம் சென்னையில் சரியாக ஓடாவிட்டாலும் மதுரையில் மீனாட்சி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தைந்து நாட்கள் வரை ஓடியிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த படம் ரிக்ஷாக்காரன், இந்த படம் மதுரை நியூ cinema தியேட்டரில் நூற்றி அறுபத்தி ஒரு நாட்கள் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்டிருக்கிறது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படம் இதயக்கனி, இந்த படம் மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஓடியிருக்கிறது. ஆக இந்த ஏழு படங்களும் நூற்றி நாற்பது நாட்களுக்கு மேலே மதுரையில் ஓடி வெள்ளி விழாவை தவறவிட்ட mgr படங்களாகும். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.